என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி 21. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாறன் தாமரையை வீட்டில் கொண்டு வந்து விடும்போது வீட்டு வாசலில் வீட்டு ஓனர் சரஸ்வதி அக்காவோடு முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டு அஞ்சலி ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறாள். அவரும் கன்னத்தில் கை வைத்து மிகவும் கவலையோடு அவள் பேசுவதை கேட்கிறார். தாமரையும் அவளது அம்மாவும் காரிலிருந்து இறங்க அவர்களை கண்டும் காணாதவராக நின்ற சரஸ்வதி அக்கா செயல் தாமரைக்கும் அம்மாவுக்கும் வியப்பு. அஞ்சலி, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், என்னுடைய பேக்கை எடுத்துக்கொடு மாறன் கூற, சரிக்கா, நாம அப்புறம் பேசலாம் என்று கூறிய அஞ்சலி தாமரை மற்றும் அவள் அம்மாவை பொருட்படுத்தாமல் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு வீட்டிற்குள் ஏறி செல்ல இருவருக்கும் வியப்புக்கு மேல் வியப்பு. என்னாச்சு, ஏன் அஞ்சலி இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு போறா? சரஸ்வதி அக்காவும் எதுவும் பேசாம போறாங்களே. தாமரை மனதில் ஒரு நெருடல். சரஸ்வதி அக்கா, நல்லா இருக்கீங்களா? தாமரை அழைத்து கேட்க வேண்டா வெறுப்பாக தலையை திருப்பி பார்த்த சரஸ்வதி, உன்ன மாதிரி தெருவுக்கு ஒருத்தி இருந்தா எல்லாரும் நல்லா தாண்டி இருப்பாங்க என்று கூறிவிட்டு வெடக்கென்று தலையை திருப்பிக் கொண்டு சென்றுவிட எதுவும் புரியாமல் அம்மாவை பார்த்தாள் தாமரை. அம்மாவுக்கும் எதுவும் புரியவில்லை. அம்மா, இந்த சரஸ்வதி அக்காவுக்கு என்ன ஆச்சு? நாம வீட்டை காலி பண்ண போறோம்னு ஏதாவது அவங்க கிட்ட சொன்னீங்களா? இல்லையே. அஞ்சலி முகம் கூட சரியில்லையே. ஆமா, நானும் கவனிச்சேன். அஞ்சலி மாறனின் பேக்கை எடுத்து வந்து கொடுத்துவிட்டு அவனிடம் எதுவும் பேசாமல் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு வீட்டிற்குள் சென்றுவிட நேரமாகிவிட்டதால் அதை எதையும் கண்டு கொள்ளாமல் மாறனும் சென்று விட்டான். மாலை வீட்டை அடைந்தவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. தாமரை வீட்டிற்கும் அவனது வீட்டிற்கும் இடையில் திரை போடப்பட்டிருக்கிறது. எப்போதும் ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்கும் அல்லது அஞ்சலியோடு பேசிக் கொண்டிருக்கும் பங்கஜ அம்மாவை காணவும் இல்லை. அவரது அறையும் தாமரையின் அறையும் சாத்தப்பட்டிருக்கிறது. காலை அஞ்சலியிடம் கண்ட மாற்றம் அவன் நினைவுக்கு வந்து அவனை மேலும் பதற வைத்தது. சரஸ்வதி அக்காவும் அவனை கண்டும் காணாதவளாக சென்றதும் அவன் நினைவுக்கு வந்தது. அவனை எங்கு கண்டாலும் என்ன தம்பி எப்படி இருக்கீங்க என்று கேட்காமல் போகவே மாட்டாள். என்னாச்சு? காலையில தாமரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகும்போது எல்லாம் நல்லா தானே இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருடைய முகமும் சரியில்லையே. யோசனையோடு அறைக்குள் வந்தவன் வழக்கத்திற்கு மாறாக வெகு நாட்கள் கழித்து அஞ்சலி படுக்கையில் கிடப்பதைக் கண்டு ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டான். அவள் அருகில் வந்தவன் அவள் நெற்றியில் கை வைத்து, அஞ்சலி உடம்பு முடியலையா என்று கேட்டான். அவன் கையை விடக்கென்று தட்டிவிட்டவள், உங்களை மாதிரி சபல புத்தி உள்ள ஆம்பளையோட வாழ்ந்தா மனசுதான் சரியில்லாம போகும் கோபமாக கூறியவளை புரியாமல் பார்த்தவன், என்ன பேசிட்டு இருக்க அஞ்சலி? கோபமாக கேட்டான். எதுவும் பேசல மாறன். நாளைக்கு எங்க அப்பாவும் அம்மாவும் வருவாங்க. எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட பேசிக்கங்க. அத்தை மாமா வராங்களா? சொல்லவே இல்ல. ஏன் எங்க அப்பா அம்மா இங்க வரக்கூடாதா? உங்களுக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கணுமா? அஞ்சலி, நீ என்ன பேசிட்டு இருக்க? அத்தை மாமா வர வேண்டாம்னு நான் எப்பவாவது சொன்னேனா? இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம அந்த தாமரைக்காக என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. அவள் குரலை உயர்த்த அஞ்சலி என்று கத்தினான் மாறன். என்ன உண்மையை சொல்லும் போது கசக்குதாக்கும்? தாமரை விஷயம் அஞ்சலிக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது என்றுதான் மாறன் நினைத்தான். எனக்கு துரோகம் செய்ய நீங்களும் அவளும் முடிவு பண்ணிட்டீங்கல்ல? ஒண்ணு நீங்க அவ கூட வாழணும், இல்ல என் கூட வாழணும். சத்தமாக அக்கம் பக்கத்தில் கேட்கும் அளவு சத்தமாக அஞ்சலி கத்தி பேச, கத்தாத அஞ்சலி, அக்கம் பக்கத்துல கேட்க போகுது. கேட்கட்டுமே, கேட்கத்தானே இவ்வளவு சத்தமா பேசிட்டு இருக்க. திறந்திருக்கும் ஜன்னல் வழியாக பக்கத்து வீட்டு அம்மாவின் முகம் தெரிந்தது. இன்னும் ஒன்றிரண்டு பேரின் முகமும் தெரிய, உன்னோட பிரச்சனை தான் என்ன? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் எட்டி பாக்குற அளவு ஏன் கத்துற? எனக்கு என்ன பிரச்சனை? என்னால இனிமே உங்ககிட்ட இருந்து அடி உத ஏச்சு பேச்சு எதையும் வாங்க முடியாது. உடம்பும் மனசும் புண்ணாகி போச்சு. எத்தனை காலம்தான் உங்களை உத்தம மாதிரி இங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு காட்டி நான் மௌனமா உங்க கொடுமைகளை தாங்கிக்கிறது? அவளது பேச்சு மாறனை கதிகலங்க வைத்தது. அவள் ஏதோ திட்டமிட்டு செயல்படுவது போல அவனுக்கு தோன்றியது. நான் எப்ப அஞ்சலி உன்னை அடிச்சேன்? ஆமா, உங்க கொடுமைகளை நான் வெளியே சொல்லாததால நீங்க உத்தமரா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நீங்க ராணி மாதிரி வச்சிட்டு இருக்கீங்கன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால தானே நீங்களும் அந்த தாமரையும் சேர்ந்து என் தலையில மிளகா அரைக்க பாக்குறீங்க. இனிமே உங்களுடைய எந்த வேலையும் என்கிட்ட ஈடுபடாது. இனிமே என்னால உங்க கூட வாழவும் முடியாது. நாளைக்கு எங்க அப்பா அம்மா வருவாங்க, அவங்க கிட்ட பேசுங்க. அவங்க இங்கிருந்து போகும்போது நானும் அவங்க கூடவே போயிடுவேன். மூக்கை சிந்தினாள் அஞ்சலி. சரி, அத்தை மாமாவும் வரட்டும், அவங்க கிட்டயே பேசிக்கிறேன். அதுதான் உனக்கும் எனக்கும் நல்லது. அவங்க கிட்ட மட்டும் இல்லைங்க, எங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். எல்லார் முன்னாடியும் நீங்க பேச வேண்டியதா வரும். அந்த தாமரையும் தான். அவன் எதுவும் பேசவில்லை. அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான். அவனது விழிகள் மூடியிருக்கும் தாமரை மற்றும் அவள் அம்மா அறையை ஒரு முறை பார்த்தது. நிதானமாக வெளியே வந்தவன் காரை எடுத்துக்கொண்டு எங்கோ கிளம்பி விட்டான். அஞ்சலி வெளியே வந்து மாறன் தாமரை இருவருக்கும் தகாத உறவு இருக்கிறது என்று அக்கம் பக்கத்தில் கூற, அட என் புருஷன் கூட இத பத்தி அன்னைக்கே சொன்னாரு. ஹோட்டலுக்கு உன்னை மட்டும் கூட்டிட்டு போகாம அந்த தாமரையையும் சேர்த்து கூட்டிட்டு போனாராமே, ஏதோ அவங்களுக்குள்ள இருக்குன்னு அவர் அப்பவே சொன்னாரு. நான் தான் ஒரே வீட்டுல குடி இருக்கிறாங்க, அவ்வளவு நெருக்கமா இருக்கிறாங்க போல, அதுதான் அஞ்சலி தாமரைய கூட கூட்டிட்டு போயிருக்கா அப்படின்னு சொன்னேன். ஏன் தாமரையை மட்டும் கூட கூட்டிட்டு போனோம், தாமரையுடைய அம்மாவையும் கூட கூட்டிட்டு போக வேண்டியது தானேன்னு அவரு கேட்டாரு. அப்பதான் எனக்கும் ஏதோ தப்பு இருக்குன்னு தோணிச்சு. உன்னை அப்பவே கூப்பிட்டு எச்சரிக்கணும்னு தோணிச்சு. ஆனா நல்லா இருக்கிற குடும்பத்துல நஞ்சை ஏன் கலக்கணும்னு நான் பேசாம இருந்துட்டேன். இப்ப பார்த்தா எல்லாமே தப்பு தப்பாதான் இருந்திருக்கு. ஆமாக்கா, இப்ப கூட அம்மா பொண்ணு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ஏதோ தனி வீடு பார்க்க போயிட்டு வந்திருக்காரு. அதுக்காகவே அந்த தாமரை கீழே விழுந்து காலை சுளுக்கிட்ட மாதிரி என்கிட்ட நடிச்சிருக்கா. அப்படியா? அந்த பெண்மணி கன்னத்தில் கை வைத்து வியப்போடு கேட்டார். அதோடு விடாமல் அழுது கண்ணீர் வடித்து இன்னும் ஏதேதோ பொய்களை எல்லாம் அடுக்கிக் கொண்டே சென்றாள் அஞ்சலி. அனைவரும் அவள் பேச்சை அப்படியே நம்பிவிட்டனர். அந்த தாமரை புருஷன் என்ன ஏதுன்னு கேட்கவே மாட்டானா? ஒரு பெண்மணி கேட்க, நீங்க வேற, இவ புருஷனுக்கு மரியாதையே குடுக்கறதில்ல. அது மட்டும் இல்ல, என் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவ புருஷன்கிட்ட விவாகரத்து கேக்குறா. பாவம் அந்த மனுஷனுக்கு இவளுக்கு விவாகரத்து கொடுக்க மனசே இல்ல. ஆனா எனக்கு விவாகரத்து தான் வேணும்னு அன்னைக்கு போன்ல அப்படி அந்த ஆளை அதட்டி கேக்குறா. அத நானே என் காதால கேட்டேன். அப்படியா? ஆமாக்கா, அவ அம்மாக்காரி கிட்ட கேட்டா அவ புருஷ சொக்க தங்கம்னு சொல்லுறா. அஞ்சலி சத்தமாக பேசும் அனைத்தும் தாமரை செவியிலும் அவள் அம்மா செவியிலும் ஈயம் காய்ச்சி ஊற்றியது போல் வந்து விழுகிறது. தாமரையின் விழிகள் அழுது அழுது சிவந்து போயிருந்தது. அவள் தன் அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். அந்த சத்தம் கேட்டு அவள் அம்மாவும் கதவை திறந்து கொண்டு வெளியே வர, அம்மா நம்ம இப்பவே இங்கிருந்து போயிடலாமா? 1-2 நாள் அங்க தங்கி இருந்து ஏதாவது ஒரு வீடை தேடி கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா இங்கிருந்து வீட்டு பொருட்களை எல்லாம் எடுத்துக்கலாம். ஆமாமா, அதுதான் சரி. என்னை மன்னிச்சிடு தாமரை. மன்னிப்பா? எதுக்குமா? நீ மாறன் தம்பி கூட ஹாஸ்பிட்டல் போக தயங்கும் போது நான் தான் உன்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போனேன். நீ எந்த தப்பும் செய்யலன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த ஊர் உலகத்தை எல்லாம் விட்டு தள்ளுங்கம்மா. அதை நினைச்சா வாழவே முடியாது. நாம வாழ்க்கையில உண்மையா இருந்தா அதுவே போதும். போலாமா? இருவரும் சிறிது நேரத்தில் தயாராகி வெளியே வர, ரெண்டு பேரும் எங்கடி போறீங்க? சத்தமாக கேட்டாள் அஞ்சலி. தன் அம்மாவுக்கு கூட அவள் மரியாதை கொடுக்கவில்லை என்று கண்டு தாமரையின் மனம் வலித்தது. அதுதானே, நாளைக்கு அஞ்சலி அப்பா அம்மா வந்துடுவாங்க, நாங்களும் இங்க இருக்கோம். எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் தொலைங்க. ஒரு பெண்மணி கூற அம்மா அழுதே விட்டார். அம்மாவை தன்னோடு சேர்த்த தாமரை திரும்பி அனைவரையும் கோபமாக பார்த்தாள். வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசாதீங்க. ஒருத்தர் மேல பழிய போடுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு எந்த சாட்சியும் ஆதாரமும் தேவையில்லை. ஆனா அது பொய்ன்னு எல்லாருக்கும் தெளிவுபடுத்தணும்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு சாட்சி கேட்பீங்க, ஆதாரம் கேட்பீங்க. அதை எல்லாம் கொடுத்தாலும் எதுவுமே இல்லாம இப்படி எல்லாம் பேசுவாங்களான்னு நீங்களே உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க. ரொம்ப பேசாதம்மா. நீ அஞ்சலி புருஷன் கூட ஹோட்டலுக்கு போனதை என் புருஷன் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னாரு. அது சாட்சி தானே? அம்மா கொஞ்சம் இருங்க என்றவள் அந்த பெண்மணியின் அருகில் வந்தாள். நடந்த உண்மை என்னன்னு எங்க நிக்கிற இந்த அஞ்சலிக்கு தெரியும். சரி அதை விடுங்க. ஹோட்டலுக்கு சாப்பிட தானே போகணும், ரூம் எடுத்து தங்க போகலல்ல.
உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காதீங்க. அப்போ உன் மேல தப்பில்லைன்னு சொல்றியா? ஆமா, என் மேல எந்த தப்பும் கிடையாது. அப்படின்னா இந்த அஞ்சலி பொண்ணு தான் பொய் சொல்றாளா? ஆமா, இவ தான் பொய் சொல்றா. அப்படின்னா ஏன் ஓடி ஒளியணும்? தைரியமா அஞ்சலி அப்பா அம்மாவை ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே. இது சரஸ்வதி அக்காவின் வார்த்தைகள். அஞ்சலி அப்பா அம்மா இல்ல, நான் எந்த தப்பும் பண்ணாத வரைக்கும் இந்த ஊர் உலகத்துல இருக்கிற யாரையும் ஃபேஸ் பண்ண தயங்க மாட்டேன். அது வரைக்கும் இந்த கூவத்தை வாயை திறந்து சாக்கடை மாதிரி எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. அஞ்சலியை கோபமாக பார்த்த தாமரை கூற, யாரடி கூவம்னு சொன்ன? நீ தாண்டி கூவம். உன் புருஷனை விட்டுட்டு என் புருஷனை வளைச்சு போட்டு வச்சிருக்கல. பலார் என்று அஞ்சலி கன்னத்தில் அறைந்தாள் தாமரை. இனி என்னை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசின பல்லெல்லாம் தரையில கிடக்கும், ஜாக்கிரத. ஏய், என்ன தைரியம் இருந்தா எங்க முன்னாடியே அஞ்சலியை அடிப்ப? கோபமாக முன்னால் வந்த சரஸ்வதியை எரித்து விடுவது போல் பார்த்தாள் தாமரை. கோபமாக முன்னால் வந்த சரஸ்வதியை பொசுக்கி விடுவது போல் பார்த்தாள் தாமரை. அவள் அப்படியே பின்வாங்கி நின்றாள். நாளைக்கு இந்த அஞ்சலியுடைய அப்பா அம்மா வர்ற வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம். அது வரைக்கும் எங்களை பத்தி யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்க அவ்வளவுதான். விரலை ஆட்டி கூறிய தாமரை அஞ்சலியை ஒரு முறை முறைத்துவிட்டு தன் அம்மாவை அழைத்துக் கொண்டு வீட்டிற்குள் சென்றாள். அதன் பிறகு அஞ்சலி சத்தமாக எதுவும் பேசவில்லை. மறுநாள் காலை 10 மணி ஆன போது அஞ்சலி அப்பா அம்மா வந்து சேர்ந்தனர். வாசலிலேயே அவர்களை நிற்க வைத்து ஆளாளுக்கு ஏதேதோ கண்ணால் பார்த்தது போன்று மாறன் தாமரை பற்றி அவதூறு கூற, அந்த மாறன் எங்க வீட்டுல இருக்கானா? கோபமாக அஞ்சலி அப்பா கேட்டார். இல்ல, நேத்து சாயந்தரமே காரை எடுத்துட்டு வெளியே போயிட்டான். இவனை போய் நல்லவன நம்பி என் புருஷன்கிட்ட மாறனை பாருங்க எவ்வளவு கண்ணியமா இருக்காரு, எந்த பொண்ணுகிட்டையும் வழியவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்க. இவன் இத்தனை நாள் முகமூடி போட்டுட்டு இருக்கான். அது அஞ்சலி நேத்துக்கு சொல்ற வரைக்கும் எங்க யாருக்கும் தெரியவே தெரியாது. ஒரு பெண்மணி கூற, அஞ்சலி அப்பா செல்லை எடுத்து மாறனை அழைக்க முயலும் போது மாறனின் கார் வருவதை கண்ட அஞ்சலி, அப்பா அவன் வரான், அவனை சும்மா விடாதீங்க அஞ்சலி கூற கோபமாக பற்களை கடித்தபடி நின்ற அஞ்சலி அப்பா அவனது கார் வந்து நின்றதும் ஆவேசமாக அவனை நோக்கி சென்றார். காரை விட்டு அவன் இறங்கியதும் அவனது சட்டையை கொத்தாக பிடித்தவர், எவ்வளவு திமிர் இருந்தா உன்னுடைய கள்ளக்காதலிய என் பொண்ணு கூடவே குடி வச்சிருப்ப என்று கேட்டார். அவர் கையிலிருந்து தன் சட்டையை விடுவித்துக் கொண்டவன், மாமா எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசலாம், தேவையில்லாம குடும்ப மானத்தை காத்துல பறக்க விடாதீங்க என்றான். குடும்ப மானத்தை நான் காத்துல பறக்க விடுறேனா? நீ தானடா அதை பறக்க விட்டுருக்க. இப்ப நல்லவ மாதிரி வீட்டுக்குள்ள போய் பேசலாம்னு சொல்லி தப்பிக்கவா பாக்குற? இந்த ஜனங்க எல்லாரும் நீ செஞ்ச கொடுமைகளை சொல்லாட்டி நான் கூட அஞ்சலிய நம்பி இருக்கவே மாட்டேன். ஏதோ அவ உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறான்னு அவளுக்கு புத்திமதி சொல்லிட்டு போயிருப்பேன். அப்படி ஒரு எண்ணத்துலதான் நானும் அத்தையும் இங்க கிளம்பி வந்தோம். இங்க வந்தா எல்லாமே வேற மாதிரி இருக்கு. ஊருக்கே உன்னுடைய லட்சணம் தெரிஞ்சு போச்சு. இனி என்னடா வீட்டுக்குள்ள போய் பேசுறது? எதுவா இருந்தாலும் இங்கேயே நின்னு பேசு, எல்லாரும் கேட்கட்டும்.
மாமா, நான் இப்பவும் சொல்றேன், வீட்டுக்குள்ள வாங்க, பேசிக்கலாம். வேண்டடா, நீ இங்க நின்னு நான் கேக்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லு போதும். அம்மாடி அஞ்சலி, நீ போய் 2 சேர் எடுத்துட்டு வா. நானும் அம்மாவும் இங்கதான் உட்கார போறோம். இவனை இங்கேயே நிக்க வச்சு கேள்வி கேட்க போறோம். அஞ்சலி, நீ இரு, நான் போய் சேர் எடுத்துட்டு வரேன் என்று கூறிய சரஸ்வதி அக்கா அவரது வீட்டிற்கு சென்று இரு நாற்காலியை எடுத்து வந்து போட அஞ்சலியின் அப்பா அம்மா அதில் அமர்ந்தனர். நீ உன் வீட்டுல குடி வச்சிருக்கியே ஒரு மானம் கெட்டவள, அவளையும் கூப்பிடு. அவளையும் அவளுடைய அம்மாவையும் நிக்க வச்சு கேள்விக்கு மேல கேள்வி கேட்கணும். அவங்களும் ஒரு பொண்ணை பெத்து வச்சுட்டு ஏன் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க பாக்குறாங்களா? அவங்கள தேவையில்லாம இந்த பிரச்சனையில இழுக்காதீங்க மாமா. இது எனக்கும் உங்க பொண்ணுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை. பிரச்சனையே அவதானடா. இல்ல மாமா, பிரச்சனை அவ இல்ல, அஞ்சலி தான். ஆமாடா, உனக்கெல்லாம் இப்போ என் பொண்ணு பிரச்சனையாதான் தெரிவா. என் பொண்ணுக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நான் தான் நீ வல்லவன் நல்லவன் எல்லாம் சொல்லி உனக்கு கட்டி வச்சேன். அவர் பேசிக்கொண்டு இருக்கும் போதே தாமரை வெளியே வந்தாள். அவளை கண்டதும், உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே என்றார் அஞ்சலியின் அப்பா. நான் உங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்ததில்லைங்க. என்கிட்ட என்ன கேட்கணுமோ கேளுங்க என்றாள். தாமரை, நீ உள்ள போ, இது எனக்கும் அஞ்சலிக்கும் நடக்கிற பிரச்சனை. மாறன் கூற, அதுல தானே என்னையும் சம்பந்தப்படுத்தி இருக்காங்க, நான் பேசிதானே ஆகணும். வேண்டாம் தாமரை, இந்த பிரச்சனைய நான் பாத்துக்கிறேன், நீ உள்ள போ. இல்ல மாறன், அவ இங்க நிக்கட்டும், நீ என்ன பேசணுமோ அதை பேசு. சரஸ்வதி அக்கா கூற, நான் எதுவும் பேச விரும்பலக்கா, நடந்ததை நீங்களே கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கங்க என்று கூறியவன் தன் செல்லை எடுத்து, உங்கள சில பேருடைய நம்பர் என்கிட்ட இருக்கு, நான் சில வீடியோக்களை உங்களுக்கு அனுப்புறேன், அதுல உங்களுக்கு தெரிஞ்ச நம்பருக்கெல்லாம் நீங்க அனுப்புங்க என்று கூறியவன் சில வீடியோக்களை அனுப்பினான். அஞ்சலி செல்லுக்கும் அவளது அப்பா அம்மா செல்லுக்கும் அந்த வீடியோ வந்தது. அந்த வீடியோவை பிளே செய்து பார்த்த அஞ்சலியும் அவளது அப்பா அம்மாவும் நடுங்கி போயினர். ஒரு வாரம் முன்பு நீங்க சிசிடிவி கேமராவை வச்சிருக்கிறதா சொன்னீங்களே, இங்க எங்கேயுமே கேமராவை காணோமே என்று அஞ்சலி கேட்க, அதுவா, அப்படியெல்லாம் எதுவும் வைக்கல, நீ தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தியா, போலீஸுக்கெல்லாம் போவேன்னு சொன்னியா, அதுதான் உன்னை மிரட்டுறதுக்காக அப்படி ஒரு பொய் சொன்னேன் என்று மாறன் கூறியிருந்தான். அதை நம்பி அந்த தைரியத்தில் தான் இத்தனை நாடகத்தையும் அரங்கேற்றி இருந்தாள் அஞ்சலி. வீடியோவை பார்த்தவர்களின் முகம் கோபத்தில் சிவந்தது. அனைவரின் விழிகளும் வீடியோவிலிருந்து அப்படியே அஞ்சலி மீது கோபமாக விழுந்தது. அடி பாவி, உன்னை போய் நல்லவனை நம்பி இந்த அப்பாவி பொண்ண நாங்களும் தப்பா நினைச்சிட்டோமே. நாங்க எதையுமே கண்ணால பாக்கல, ஆனா நீதான் அவ அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு சொல்லி எங்க மனசையும் கலைச்சிட்ட. எண்ணெய வாசல்ல நீயே ஊத்திட்டு என்னமா நாடகம் ஆடுற? அப்ப கூட அந்த பொண்ணு உன் புருஷன் கூட போக மாட்டேன்னு தான் சொல்றா. நீதான் அவளை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைக்கிற.
அதுக்கப்புறமா வந்து ஏதோ விழுந்த மாதிரி நடிச்சு அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் என் புருஷன் கூட கார்ல ஏறி போயிட்டாங்கன்னு எங்க கிட்டயே சொன்ன. இந்த தம்பிய கூட நீ என்னமா பாடுபடுத்துற? சரஸ்வதி அக்கா கூற என்ன செய்வது என்று அறியாது திரு திருவென விழித்தாள் அஞ்சலி. மாறன் அனுப்பிய வீடியோவை பார்க்கும் போதும் இந்த பொண்ணை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேனே என்றுதான் அஞ்சலியின் அப்பா மனம் யோசித்துக் கொண்டிருந்தது. அனைவரும் தன் பக்கம் கோபமாக திரும்பிவிட்டதும் சட்டென்று சுதாரித்துக் கொண்ட அஞ்சலி, அக்கா, இவருக்கும் இவளுக்கும் தப்பான தொடர்பு இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? சட்டென்று அஞ்சலி அப்பாவுக்கு தாமரையை எங்கு பார்த்தோம் என்று நினைவு வந்துவிட்டது. உன் சொந்த ஊரு கோவில்பட்டி தானே? அஞ்சலி அப்பா கேட்க, ஆமா என்றாள் தாமரை. என்ன கோவில்பட்டியா? அக்கா என்கிட்ட இவ ஊரு மதுரைன்னு சொன்னாக்கா. இப்ப பாத்தீங்களா, இவகிட்ட ஏதோ தப்பு இருக்கு. இல்லன்னா இவ ஏன் இவளுடைய ஊர் பேரை கூட என்கிட்ட இருந்து மறைக்கணும்? சரி அதை விடுங்க. இவ நல்லவனா இவ ஏன் இவ புருஷன்கிட்ட விவாகரத்து கேட்கணும்? அஞ்சலி அப்படி கேட்க அங்கு கூடியிருந்த அனைவரும் யோசிக்க ஆரம்பித்தனர். பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.